வணக்கம், welcome to Life Horoscope Spiritual channel. 12/7/2025 July மாதம், கிழமை வந்து சனிக்கிழமை. இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை. பட் ஆனால் தேய்பிறையில் வந்து இது பிரதமை கிடையாது, இது வந்து துதியை. அதே நேரத்தில் இந்த சனிக்கிழமையில நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது திருவோண விரதம், அது ஸ்ரவண விரதம்னு சொல்லுவாங்க, பெருமாளுக்காக இருக்கிறது. ஸோ ஒரு நல்ல நட்சத்திரம். விரதம் இருக்கிறதுக்கும் இன்னைக்கு பிரார்த்தனை செய்வதற்கும் நம்மளுடைய சங்கடங்கள், நோய்கள், கஷ்டங்கள் தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல நாள் இந்த நாள், அருமையான நாள். பாசிட்டிவ் சைடில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எப்படியும் உங்களுக்கு நல்லா தெரியும், திருவோண நட்சத்திரம்னா அது மகர ராசி. அந்த மகர ராசிக்கு கோள்களுடைய பார்வையில் வந்து புதன் பார்வை. இது வந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மனக்குழப்பம், அந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவு இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு மன சஞ்சலம், ஒரு வருத்தம், ஒரு தவறான புரிதல், அதுலேருந்து ஒரு தெளிவு, ஒரு விடிவு இந்த நாள் அமையும். சுக்கிரன் நல்லா இருக்காரு. இது வந்து உற்சாகத்தை கொடுக்கும். ஹார்ட் ஒர்க். இன்னைக்கு வந்து என்னெல்லாம் வந்து ஒரு இந்த பெண்டிங், என்னெல்லாம் ஒர்க்கில் பெண்டிங் வச்சுருந்தீங்களோ முடிச்சிடணும்னு, அதெல்லாம் இன்னைக்கு பண்ணிடலாம். அதுக்கு உகந்த நாள். தான தர்மங்கள் செய்ய உகந்த நாள். இதெல்லாம் பாசிட்டிவ் சைடில் இருக்குது. நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஏரியா என்ன? திருவோண நட்சத்திரம் சந்திரனோடது, ராசி சனியுடைய ராசி, செவ்வாய் வந்து 8th ஹவுஸில் கேதுவோடு இருக்குது. கோபதாபங்கள், ஆத்திர அவசரம் பட வேண்டாம். மெயினாக ட்ராவல் பண்ணும்போது, பயணம் பண்ணும்போது, வாகனம் ஓட்டும் பொழுது அமைதியாகவும் கவனமாகவும் இருந்தால் நல்லது. உணவு கட்டுப்பாடு, அதே மாதிரி முடிஞ்சால் ஒரு விரதம் மாதிரி இருக்கலாம், இல்லை ரொம்ப சாஃப்டான ஜென்டலான ஃபுட் எடுத்துக்கிட்டால் நல்லது. ஸோ that உங்களுக்கு வந்து இந்த நாள் வந்து இந்த ட்ரபிளும் பெருசாக பண்ணாது. இன்னொன்று, இந்த நாள் அன்று ஒன்று பெருமாளை வந்து வணங்குறது உகந்தது. திருவோண நட்சத்திரம் ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். மன அமைதி ஏற்படும். மன அமைதி ஏற்படுறதுக்கு இந்த விரதங்கள், இந்த பூஜைகளை நீங்கள் செய்யலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.